அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். திருச்சி மாவட்டம் உறையூர்ல திருச்சியினுடைய மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒரு சில வார்டுகள்ல கழிவுநீர் கலந்து வந்த குடிநீரை குடிச்சதுனால நான்கு வயது பெண் குழந்தை உட்பட மூன்று பெண்கள் மரணித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி நேற்று முழுக்க ஊடகங்கள்ல வந்துட்டே தான் இருந்துச்சு. இந்த மரணித்திருக்கிறவர்களுடைய வீட்டுக்கு போன திருச்சி மேயர் அன்பழகன் அவங்களுடைய சடலத்துக்கு மாலையிட்டு விட்டு அதற்கு பிறகு பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, இவர்கள் மரணித்ததற்கு காரணம் குடிநீர் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய கோவில்களை வழங்கின அன்னதானம், நீர் மோர், பானகம் போன்ற இதுல ஏதோ ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கு, அதை குடிச்சதுனால அதை சாப்பிட்டதுனாலதான் இவங்களுக்கு வந்து மரணம் ஏற்பட்டிருக்கு, ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கு, வாந்தி மயக்கமா ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்றாரு. இப்ப இப்படி சொன்ன உடனே இதுக்கு முன்னாடி இந்த டைலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க சொன்ன மாதிரி இருக்கே, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிற ஒரு யோசனை நான் எனக்கு இயல்பா வந்துருச்சு. உண்மையாவே இருக்குது. அது என்ன, இவர்கள் ஏன் இந்த மாதிரியான பொய்களெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.
திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட பத்தாவது வார்டுல கழிவு நீர் குடிநீர்ல கலந்து வந்ததுனால அந்த குடிநீரை குடிச்ச பலரும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர்னு சொல்றாங்க, மேயர் நாற்பது பேர்னு சொல்றாரு. அவங்கெல்லாம் வந்து மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. பலருக்கும் வாந்தி, பேதி, மயக்கம் போன்ற பல உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நான்கு வயது பெண் குழந்தை பிரியங்கா அப்படிங்கிற பெண் குழந்தை வந்து மரணித்திருக்குது. அது போக ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட லதா அப்படிங்கிறவங்களும் மருதாம்பாள் அப்படிங்கிற மற்றொரு மூதாட்டியும் மரணித்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி நேற்று முழுக்கவே ஊடகங்கள்ல பெரிதாக பேசப்பட்டது. அந்த மரணித்திருக்கக்கூடியவருடைய வீட்டுக்கு போய் திருச்சி மேயர் அன்பழகன் அவர்கள் அந்த பிணத்துக்கு மாலையிட்டுட்டு அந்த இறுதி மரியாதையெல்லாம் செலுத்தி விட்டு அதற்கு பிறகு வந்து ஊடகத்திற்கு பேட்டி கொடுக்குறாரு. நாங்கள் வந்து வாட்டர் டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்தோம், வாட்டர் சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம், குடிநீர்னால அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை, குடிநீருக்கான எந்த விதமான தடை தடங்களும் இல்லை, எந்த விதமான வேலையும் நடைபெறவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. பாதாள சாக்கடையில ஏற்பட்ட அடைப்புனால குடிநீர்ல கழிவு நீர் கலந்து வந்தது அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. கிட்டத்தட்ட சில நாட்களாக அந்த இடத்துல வந்து கழிவுநீர் கலந்த குடிநீர் தான் வருது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் புகாரையும் அந்த மக்கள் சொல்லிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதும் அந்த பகுதி மக்கள் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கு. நேற்றைக்கு அதே பகுதிகளை திருச்சியில தண்ணீர் பந்தல் திறக்க வந்த கே என் நேரு அவர்கள், நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள், தண்ணீர் பந்தல் திறக்க வந்தவர் ஐம்பது மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதுலயும் இத்தனை பேர் மரணித்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தெரிஞ்சும் அவங்க யாரையுமே பார்க்காம பந்தல திறந்து வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தியும் நமக்கு வருது. ஏன் இப்படி வந்து அமைச்சர்கள் மோசமா நடந்துக்கிறாங்க? அதுலயும் குறிப்பாக அந்த பகுதியில அதற்கு பொறுப்பானவர்கள் யாருமே குடிநீர் இதற்கு காரணம் அல்ல அப்படின்னு சூடத்தானத்தை சத்தியம் பண்ணாத குறையா ஏன் பொய் சொல்றாங்க? இந்த கேள்வி எனக்கு வருது. முதல்ல இந்த பொய் முதல் முறை கிடையாது. இந்த சம்பவம் இந்த மாதிரி குடிநீரை குடிச்சு கழிவுநீர் கலந்த குடிநீரை குடிச்சு அதனால மரணித்து போறது அப்படிங்கிறது முதல் முறையும் கிடையாது. இதற்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை அது நடந்திருக்கு. ஒவ்வொன்றா நான் வந்து எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும். அதற்கு முன்னாடி இந்த சம்பவம் மிக மோசமான அருவருக்கத்தக்க ஒன்று. மேயர் அன்பழகன் அவர்கள் இன்னொரு செய்தியும் சொல்றாரு, இந்த பிரச்சனை, இந்த வயிற்றுப்போக்கு வாந்தி அப்படிங்கிறது இங்க மட்டும் நடக்கல, அந்தநல்லூர், சீராத்தப்பு போன்ற பகுதிகளையும் அங்க இருக்கக்கூடிய சில மக்களுக்கும் வயிற்றுப்போக்கு வாந்தி எல்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, சில தனியார், சில அன்னதானம் வழங்கக்கூடியவர்கள் வழங்கிய நீர்மோர் பானகத்துல கலப்படம் இருந்திருக்கும், அதுல ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கும், அன்னதானத்துல ஒவ்வாமை ஏற்பட்டு சிலருக்கு வாந்தி வருது அப்படின்னு சொல்றாரே, இது எவ்வளவு பெரிய அபத்தமான பொய்யா இருக்குது. இதற்கு முன்னாடி இதே மாதிரியான நிகழ்வு கடந்த டிசம்பர் மாதம் நாலாம் தேதி தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட பல்லாவரம் மற்றும் ஆலந்தூர் போன்ற பகுதிகளில் நடந்தது. அங்கேயும் பலருக்கும் வாந்தி, பேதி, மயக்கம் மாதிரி கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு ஏற்பட்டு ஐம்பது பேரும் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருந்தாங்க. அதுல அங்கேயும் மூன்று பேர் இறந்து போனாங்க அப்படிங்கிறதும் மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டிய செய்தி. திரிவேதி அவர்கள் நாற்பத்தி ரெண்டு வயதான மோகனரங்கன், எண்பது வயதுக்கு மேற்பட்ட வரலட்சுமி அப்படிங்கிற மற்றொரு மூதாட்டி, இவங்கெல்லாம் இறந்து போன போது, தாம்பரம் மாநகராட்சியில இவங்கெல்லாம் இறந்து போன போது இவர்களுடைய மரணத்திற்கும் காரணம் குடிநீர் கிடையாது, அவங்க மீன் சாப்பிட்டாங்க, அதன் காரணமாக அவங்க மரணித்துட்டாங்கன்னு இதே திமுகவுடைய மற்றொரு அமைச்சர், அதுவும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சுகாதாரத்துறை அமைச்சர் ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள், மாசுமறுவற்ற நல்ல ஒரு அமைச்சர், அவர் வந்து சொல்றார் ஒரு பச்சை பொய். இதை கேட்கும் போதே தெரியுது அந்த பகுதி மக்களும் கிட்டத்தட்ட பத்து நாட்களாக எங்களுடைய குடிநீர்ல கழிவுநீர் கலந்து வருது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சாங்க. அதற்கு முந்தின நாள் தாமோ அன்பரசன் அவர்கள் அந்த இடத்துல போய் பார்க்கிறாரு. அவரும் குடிநீர்ல கழிவுநீர் கலந்து வந்து அதனால இதெல்லாம் ஏற்பட்டிருந்தா முந்நூறு பேராவது இறந்துருக்கணும், அப்படியெல்லாம் இங்க யாருக்கும் எதுவும் நடக்கல. அதற்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி போங்களேன், சைதாப்பேட்டையில ஒரு பதினோரு வயது பீகாரி தொழிலாளியினுடைய ஒரு சிறுவன், ஒரு ஒரு பையன், அந்த பையன் வந்து இதே மாதிரியான குடிநீர்னால, அந்த கழிவுநீர் கலந்த குடிநீர்னாலதான் மரணித்து போனார். அப்போதும் அங்க போன ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள் லேப் டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் எடுத்து காமிச்சு, இங்க பாருங்க வாட்டர் சாம்பிள்ஸ் உடைய லேப் டெஸ்ட் ரிப்போர்ட், இதுலையுமே எதுவுமே கலக்கல, நீங்க வேணா எடுத்துட்டு போங்க தம்பி, எடுத்துட்டு போங்க தம்பி அப்படின்னு சொல்லி எந்த விதமான கழிவு நீரும் குடிநீர்ல கலக்கவே இல்லைன்னு அப்பவும் சூடத்தணிச்சு சத்தியம் பண்ணாத குறையா பேசினார். இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரியான மரணங்கள் ஏற்படுறது அப்படிங்கிறது சிலருடைய அலட்சியம், சிலருடைய மெத்தனமான போக்கு, சிலருடைய ஒரு கேவலமான ஆட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதை கண்டறிந்து அவர்களுக்கு தண்டனை கொடுத்து அதை பொறுப்பேற்றுக் கொள்வது என்பது நியாயமான ஆட்சி முறையா, அல்லது அதை மூடி மறைச்சு இப்படி எதுவுமே நடக்கல அப்படின்னு பொய் சொல்றதுங்கிறது நல்ல ஆட்சி முறையா? இப்படி பொய் சொல்றதுக்கு தான் நீங்களாம் வந்தீங்களா? சரி, வேங்கை வயல்ல அந்த குடிநீர் தொட்டில மலம் கலந்ததையே ஒப்புக்கொள்ளாதவர்கள் நீங்கள். வேங்கை வயல்ல ரெட்டை குவளை முறை, ஒரு சாதிக்கு ஒரு குவளை இன்னொரு சாதிக்கு ஒரு குவளைன்னு இருக்கு இருக்கிறத ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு சொன்னவங்க நீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்க ஒத்துக்கலையே. இந்த ஆட்சியில் நடந்த எந்த அநியாயத்தை இந்த அமைச்சர்கள் ஒத்துக்கொண்டார்கள்? இந்த அமைச்சர்கள் பேசுகின்ற இந்த பொய்களை எல்லாம் எந்த ஃபேக்ட் செக் புடிங்களாவது வந்து ஃபேக்ட் செக் பண்ணுவாங்களா? குணால் கம்ரா மும்பை ஹைகோர்ட்ல போட்ட ஒரு வழக்கு, இவங்க ஃபேக்டை எதை டிஃபைன் பண்றாங்கன்ற மாதிரியான ஒரு கேள்வியை மும்பை உயர்நீதிமன்றமே கேட்டுச்சு. அதே மாதிரி இன்றைக்கு தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் சில ஃபேக்ட் செக்குகளை பண்ணுது. இன்னும் சில பிரைவேட் ஃபேக்ட் செக் வெங்காயங்கள் வந்து அவங்களும் ஃபேக்ட் செக் நாங்கள் பிடுங்குறோம் அப்படின்னு பிடுங்குறாங்க. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இந்த ஃபேக்ட் செக் பண்றவங்கலாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் என்னத்தை ஃபேக்ட் செக் பண்ணி கிழிச்சாங்க? அமைச்சர்கள் பேசுகின்ற இந்த பொய்களை எல்லாம் யார் ஃபேக்ட் செக் பண்ணுவா?
தாமோ அன்பரசன் பேசும்போது இந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லைன்னு சொல்றாரு. அவர்கிட்ட ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, சார் ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக மைதா மாவை தூவி இருக்கிறாங்க சார் அப்படின்னு அவர் கேட்கிறார். அதற்கு அவர், தம்பி மைதா மாவு எவ்வளோன்னு தெரியுமா? ப்ளீச்சிங் பவுடர் பத்து பதிமூணு ரூபா தான், மைதா மாவு எவ்வளோன்னு உனக்கு தெரியுமா? அது விலை கூட தம்பி அப்படின்னு. சரி சார், சென்னை மாநகராட்சி அப்புறம் எதுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு ப்ளீச்சிங் பவுடருக்கான டெண்டர் கொடுத்தாங்க அப்படின்னு அவர் திருப்பி கேட்ட உடனே அதற்கு தாமோ அன்பரசன் எப்படி பதில் சொல்ல திணறினார் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா அந்த ஃபேக்ட் செக் பண்றவங்க மேலாம் கோவப்படுறதுன்னா, இந்த ஃபேக்ட் செக் பண்றவங்களால பாமர மக்கள், எதிர்கட்சி தலைவர்கள் பேசக்கூடியதைத்தான் ஃபேக்ட் செக் பண்ண முடியும். அதை தாண்டி இவர்களால் அரசு சொல்லுகின்ற ஒரு பொய்யை ஃபேக்ட் செக் பண்ணி உண்மையை சொல்ல முடியாது. இந்த அரசு அதிகாரிகள், இந்த அமைச்சர்கள் சொல்லுகின்ற பொய்யெல்லாம் அதிகாரப்பூர்வமான பொய்கள், அதனால அதெல்லாம் உண்மையாயிடும். அதிகாரப்பூர்வமான பொய், அதிகாரமா சொல்ற பொய்யெல்லாம் உண்மையாயிடும். அதனால அந்த உண்மையை நோக்கி நாம் எந்த கேள்வியும் எழுப்ப முடியாது, எந்த விதமான கேள்வியிலையும் கேட்க முடியாது. வேற ஒண்ணும் இல்லை. இந்த சம்பவம் நிகழ்ந்த உடனேயே திருச்சி மாநகராட்சியினுடைய ஆணையர் திருச்சி மாநகராட்சியினுடைய எக்ஸ் தள பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அது என்ன பதிவுனா, சில வார்டுகள்ல குடிநீர்ல கழிவுநீர் கலந்திருக்கா அப்படின்னு நாங்க வந்து சோதனைகளை மேற்கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்திற்கு பிறகு சொல்லியிருக்காரு. சரிப்பா, அதான் நீங்க சொன்ன ஒரு புகாருக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தார்ல, சில வார்டுகள்ல வந்து அவர் செக் பண்ணிட்டார்ல அப்படின்னு. அதாவது குடிநீர்ல கழிவுநீர் கலந்து அதனால மக்கள் வந்து வாந்தி பேதி மயக்கம் மரணித்தது அப்படிங்கிறதெல்லாம் நடந்தது பத்தாவது வார்டுல. ஆனா இவர் போய் வந்து செக் பண்ணது அப்படிங்கிறது நாலாவது வார்டுல. அதை அவரே தெளிவா போட்டிருக்காரு. நாலாவது வார்டுல போய் செக் பண்ணியிருக்காரு, பத்தாவது வார்டுல மரணம் நிகழ் பத்தாவது வார்டுல நிகழ்ந்த மரணத்திற்கு நாலாவது வார்டுல போய் செக் பண்ணியிருக்காரு. ஏன்னா பத்தாவது வார்டுல செக் பண்ணான்னு போட வேண்டியது தானே? ஏன்னா அந்த இடத்துல எதுவுமே இல்லை, எந்த விதமான குற்றச்சாட்டுகளோ எந்த விதமான கழிவுநீர் வழங்கு வருதுல கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அன்பழகன் அவர்கள் ஒரு பொய்யை சொல்லிட்டார். இப்போ அந்த பொய்யை வந்து நம்ம வந்து செக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அது திரும்ப ஒரு சிக்கலாயிரும் இல்லையா? அதனால அதை வந்து எக்ஸ் தளத்துல பதிவு செய்ய மாட்டார், அதை மறைச்சிடுறது, மறைச்சிட்டு மற்றது எல்லாத்தையும் பதிவு செய்யறது. ஸோ இந்த மாதிரியான பொய்கள் நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கு. திமுக தன்னுடைய மோசமான ஆட்சி நிலைமைகளை தொடர்ந்து மறைச்சிக்கிட்டே இருக்கு. கடந்த டிசம்பர் மாதத்திலேயே விகடன் மாநகராட்சி குடிநீர் மரணங்கள் சொல்லும் செய்தி என்ன அப்படின்னு அப்படின்னு ஒரு கட்டுரையை தன்னுடைய இணையதள பக்கத்துல வெளியிட்டிருந்தாங்க. இந்த கட்டுரை மிக முக்கியமானது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பல முறை இந்த மாதிரியான குடிநீரில் கழிவுநீர் கலந்து வந்து அதனால் பலரும் நோய்வாய்ப்பட்டு அது அவங்க வந்து மருத்துவ மருத்துவமனையில் சேர்க்கப்படுறதா இருக்கட்டும், அவர்கள் மரணித்து போவதாக இருக்கட்டும், இது பல முறை வந்த செய்தியா இருக்கு. இது அதிமுக ஆட்சி காலத்துல நடந்திருக்கு, திமுக ஆட்சி காலத்துல நடந்திருக்கு. அப்போ இது குறித்து பொறுப்பேற்று மாநகராட்சியுடைய அதிகாரிகளை சரிவர இயங்க செய்யாமல் இந்த உண்மைகளை மூடி மறைத்து விட்டு நாங்கள் சாம்பிள்ஸ் எடுத்து கிங் இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம், அந்த வாட்டர் சாம்பிள்ஸுடைய ரிசல்ட் வரட்டும் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு பொய் சொல்லுவது எந்த மாதிரியான எந்த இந்த மூடி மறைப்பதுங்கிறது எந்த மாதிரியான மனநிலை? இந்த ஆட்சியாளர்கள் தங்களை கேள்வி கேட்பவர்களை மிரட்டுகின்ற வேலை செய்கிறார்.
இதுக்கு முன்னாடி அதிமுக உள்ளவங்க செஞ்சிருக்காங்க. திமுக இதை விட மோசமா செய்யுது. திமுக பொய் சொல்லி மக்களை குற்றப்படுத்துகின்ற வேலையை பார்க்குறாங்க. மீன் சாப்பிட்டதுனால அவங்க வந்து மரணிச்சிட்டாங்க, இப்போ வந்து அன்னதானம் சாப்பிட்டதுனால அவங்க மரணிச்சிட்டாங்க அப்படின்னு. இதனாலதான் பிரச்சனை. குடிநீர்னால எந்த பிரச்சனையும் கிடையாது. அது கழிவு நீர் கலந்து வந்தாலும் சரி, மலம் கலந்து வந்தாலும் சரி, நீங்க அதை பத்தி எந்த கவலையும் படக்கூடாது, செத்தா கூட சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி தான் இந்த திமுக அரசு செயல்படுகிறது. இவ்வளவு கேவலமான ஆட்சியில வாழ்றதுக்கு அவங்க கொடுக்குற அந்த குடிநீர், கழிவு நீர் கலந்து வந்து அந்த குடிநீரை செ குடிச்சிட்டு செத்து கூட போகலாம் அப்படின்னு தான் சில மக்களுக்கு தோணும் போல. எல்லாருமே ஏழை எளிய மக்கள், பாமர மக்கள். இதற்கு பொறுப்பேற்று மேயர்கள் பதவி விலகணும், மாநகராட்சி ஆணையர்களை அவங்களுடைய பதவியிலிருந்து தூக்கணும், துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுட்டு இதை மூடி மறைப்பது என்பது கேவலமான வேலை. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஜனவரி ஐந்தோட பல உள்ளாட்சி பதவிகளுடைய பதவிக்காலம் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. பலரும் அதற்கு அதிகாரிகளை நியமிச்சு தான் இப்போதைக்கு அந்த வேலைகளை செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த வேலைகளை எல்லாம் ஒழுங்காக சரிவர செய்ய வேண்டியது யாருன்னா தமிழ்நாடு அரசு, உள்ளாட்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை போன்ற சில துறைகள், குடிநீர் வழங்கல் துறை மாதிரியான சில துறைகள் தான். அவங்களே இதுல மெத்தனமாக செயல்படுறாங்க, மேயர்கள் இதுல மெத்தனமாக செயல்படுறாங்க, மாநகராட்சி ஆணையர்கள் இதுல பொய் சொல்லி தங்களுடைய குறைகளை மூடி மறைக்கிறாங்கன்னா மக்கள் யார்கிட்ட தான் போவாங்க?